Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Federal Bank. இந்த 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 226ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 189ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா இவங்க appropriate level of solvency position maintain பண்றாங்க. Average rate of return, டெப்ட் to equity within the டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ என்னதான் பொட்டன்ஷியல் இருக்கும்? புக் வேல்யூ தியரி நம்ம பண்ணுவோம். இப்போ நமக்கு வந்து நம்ம பிபி வந்து 5ன்னு நம்ம மேக்ஸிமம் லிமிட் வைப்போம். அப்போ புக் வேல்யூ பெர் ஷேர் வந்து 123 இருக்கு. நம்ம ஒரு ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம், 120ன்னு ரவுண்ட் அப் பண்ணிக்கலாம். அப்படி பார்த்தோம்னா 620 இதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனால் இது ஒரு வருஷத்துல ஏற போறது இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏறும். பட் 620க்கு இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கு ஒரு இது வந்து பாசிபிலிட்டிஸ் பொட்டன்ஷியல் இருக்கு. ஆனால் next year book value increase ஆகும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே ஏறிக்கிட்டே போகும். இப்போ இந்த சூழலில் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 33 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 26 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய சப்சிக்வெண்ட் டேட்டா இது டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸ் பார்க்கலாம். ரெவென்யூ மிக்ஸ்ல நம்ம ப்ராஃபிட் எடுக்கிறோம். ரீட்டைல் பேங்கிங்ல வந்து 53% ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் இருக்கு. பாக்கி வந்து 30% பார்த்தோம்னா ஹோல்சேல் பேங்கிங்ல வந்து கார்பரேட் அண்ட் ஹோல்சேல் பேங்கிங்ல 30% ப்ராஃபிட் இருக்கு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட 83% வந்து இவங்களுடைய கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டிஸ்குள்ளேயே வந்துருது. தென் சப்சிக்வெண்ட்டாக 17%ல வந்து ட்ரெஷரி வந்து 11%ஆகவும் அதர் பேங்க் ஆப்ரேஷன்ஸ்ல வந்து ஒரு 4% 5% அந்த ரேஞ்சில் இவங்களுக்கு இருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து ஃபண்டமெண்டலாக இருக்கக்கூடிய கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டிஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கேஷ் ஃப்ளோ வந்து நெட் கேஷ் ஃப்ளோ நம்ம மார்ச் 2024 மார்ச் ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் இவங்களுடைய நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 142% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் அது வந்து 1214% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இந்த 2024ல கொஞ்சம் ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸை வந்து கேஷ் ஃப்ளோவில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. பாசிட்டிவாக தான் இருக்குது. இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் நெகட்டிவ் இருக்குன்னா அங்கே செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அது புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத ஸ்னாப்பாக பார்க்குறோம். அது இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கு. சிஜிஆர் 5 இயர்ஸ் சிஜிஆர்ல 17%ஆகவும் 3 இயர்ஸ் சிஜிஆர்ல 22%ஆகவும் இருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 22.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 32.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 20.61ஆகவும் எபிட் மார்ஜின் 21.49ஆகவும் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 16.66ஆகவும் இருக்கு. இது எல்லாமே நல்ல ரேட்ல தான் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். EBIT and operating profit margin இது எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா கூடவே எடுத்திருக்கிறாங்க. நம்ம வந்து இதுல பெஞ்ச் மார்க்கா நம்ம 18ன்னு நம்ம வச்சிருப்போம். ஸோ நெட் ப்ராஃபிட் அதை நெருக்கி வந்துட்டாங்க. ஒரு 1.5% தான் கம்மி, அதை நெருக்கி வந்துட்டாங்க. இபிஎஸோட இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. போன தடவை காட்டிலும் இபிஎஸ் இந்த 2024க்கு 1 ரூபாய் 80 பைசா ஆனுவலைஸ்டா கூடி இருக்கு. ஸோ இப்போ அதுவுமே வந்து பாசிட்டிவ் ட்ரெண்டு, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்போ பேங்க் ஷேருங்கிறதுனால கிராஸ் என்பிஏ பார்க்குறோம். கிராஸ் என்பிஏ 2.13 தான் இருக்கு, less than 3 positive point. NIM 2.85 இருக்கு. இவங்க நேஷனல் பேங்கோட ஈக்குவலைஸ் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ என்ஐஎம் இன்க்ரீஸ் ஆனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் ஷேர் கூடும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா 9.1% வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க 2025க்கு. அப்போ 9%, 10%, 1.6, ஆல்ரெடி 16 இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 17.3ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 19.8ஆவும் இருக்கு. இப்போ 2026க்கு எஸ்டிமேஷன் சப்சிக்வெண்டா பாசிட்டிவா க்ரோத்ல இருக்கு, இன்க்ரிமெண்டல்ல இருக்கு அப்படின்னு சொன்னா இவன் இப்பையில இருந்து கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டங்கள் அதை நோக்கி பயணமாறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இவனோட 2026க்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க? 20.2 எக்ஸ்பெக்ட் பண்றாங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன். அதுவே கூட கிட்டத்தட்ட 3.3 ரூபா கூட வந்துடுது. ஹை எஸ்டிமேஷனுங்கிறது 25.6. ஸோ இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 ரூபாய்க்கு மேல கூட வருது. அதனால 2026க்கு ஃபெடரல் பேங்கோட எஸ்டிமேஷன் ஹையா இருக்குங்கிறது இங்க இதுல இருந்து நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். பட் எனிவே எஸ்டிமேஷனுங்கிறது சூழலுக்கு சூழல் அவங்க மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுவும் மாறுதலுக்கு உட்பட்டது தான், டைனமிக் தான், இது மாறுதலுக்கு உட்பட்டு தான். இப்போ இந்த இதுதான் எஸ்டிமேஷனா இருக்கு. இப்போ கரண்டா இவங்க இபிஎஸ் பெர்ஃபார்மன்சஸ் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட் நேர நான் இபிஎஸ்குள்ள ஓடியாந்துறேன். இபிஎஸ் வந்து செப்டம்பர் குவார்டருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 4.5 எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து கரெக்டாக அந்த 4ங்கிற ரீஜன்லயே ஃபிட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட வந்து எப்பன்னா 8 குவார்டரா இந்த 4, 4.5ங்கிற ரீஜனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை உடைச்சி இவன் மேலே போறான்னா அடுத்த கட்டத்துக்கு இது மேலே ஏறும். இங்கே ஸ்டாக்னேட் ஆகி நின்றுச்சு அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு என்ன கமிட்மெண்ட் இருக்குன்னு பார்த்தோம்னா 4.3 வந்து எக்ஸிட் ஆகுது. அப்ப 4.3 எடுத்தான்னா இந்த டிடிஎம்மோட குரோத்தை வந்து அவன் வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். 4.3க்கு மேலே எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த ரெண்டு குவார்டரா பார்த்தோம்னாக்க 16.5, 16.8 அப்படிங்கிற லெவல்ல சஸ்டெயின் பண்ணியிருக்கான். இவன் இந்த 3 குவார்டரா இதுக்கு முன்னாடி, அதாவது மார்ச், டிசம்பர், செப்டம்பர் போன வருஷத்துக்கு அது பார்த்தோம்னா 115.9, 15.9, 15.6 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு அவன் எடுத்துட்டு போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல இப்போ ஒரு அளவுக்கு ஸ்டாக்னேட் ஆகி ஸ்டெப் அப் பண்ணுது, ஸ்டாக்னேட் ஆகி ஸ்டெப் அப் பண்ணுதுங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.49% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.91% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த ஏபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டுட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடியது இங்க என்னன்னாக்கா ஃபேர் பிரைஸ் 155ன்னு கிடைக்குது. இப்போ இவன் வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் 17ன்னு நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ அவன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு 4 இதில் வர்ற ஆவரேஜ் வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் 4னுக்கு வருது. ஆனால் 4.3க்கு கீழே இவன் எடுத்தான்னாக்க இது குறைய ஆரம்பிச்சிடும். குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் கீழே கரெக்ஷன் வர ஆரம்பிச்சிடும். இப்போ இங்கே இவனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா 9ன்னு இருக்கு. 9 இப்போ நான் அடுத்து 4 வந்துச்சுன்னா 13ன்னு வரும். இதை மேட்ச் பண்ணும்போது அது ஒரு அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே ஏற்றிட்டு போவாங்கங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இதுல நார்மல் மூவ்மெண்ட்ல, நம்மளுடைய நார்மல் மூவ்மெண்ட்ல இவனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து 200 கடக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க 247ல இருந்து 373க்கான ரேஞ்ச் இருக்கு. அவன் 247 கடக்கும் போது 220 கடந்தாலும் சரி, அந்த 200 கடந்தாலுமே அந்த ரேஞ்சு கூடியாந்துரும். 247 கடக்கும்போது 370க்கான சான்சஸ் இருக்கு. இவன் கீழே சப்போர்ட் அடிச்சான் அப்படின்னு சொன்னா 100 கட் பண்ணிட்டான்னா, 100க்கு கீழே இறங்கிட்டான் அப்படின்னு சொன்னா 81 அந்த ரேஞ்சுக்குள்ள வரும். ஸோ இது நார்மலா நம்ம பார்க்கக்கூடியது. இப்ப இங்க பிளாஸ்ட் தியரியில என்ன சொல்றாங்க பார்த்தோம்னாக்க, அவன் 133 கடந்துட்டான்னா இங்க 500க்கான சான்சஸ் இருக்குங்கிறது பிளாஸ்ட் தியரியில வருது. ஆனா ஒரு வருஷத்துல நடக்குமா அப்படின்னு சொல்ல முடியல. அது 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 வந்து லாங் இன்வெஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துக்கலாம், ஒரே வருஷத்துல இது நடக்கும்னு சொல்றதுக்கு இல்லை. ஸோ இப்போ 133 மேலே உடச்சு போகும்போது 500க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு அதில் காட்டுது. இவன் வந்து 133 உடச்சி 200 சில்லறைக்கு மேலே ஏறிட்டு இப்போ கரெக்ஷன்ல இருக்கிறான். ஸோ இப்போ திருப்பி மேலே ஏறினான்னா நம்ம அடுத்தது ஒரு ஸ்டெப் ஏறிட்டு திருப்பி கரெக்ஷன் வந்துட்டு அடுத்த ஒரு ஸ்டெப் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு எக்ஸ்பொனன்ஷியல்ல நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். எக்ஸ்பொனன்ஷியலோட சைக்கிள் நமக்கு பார்த்தோம்னா பிரேக் பாயிண்டே வந்து 351.
அந்த சைக்கிள் எண்ட் ஆகுறது 351 உடைச்சு சைக்கிள் எண்ட் ஆகுறதுங்கிறது 1980. ஸோ இப்போ இதுக்குள்ள R1 ஒரு வருஷம், R2 ஒரு வருஷம், R3 ஒரு வருஷம், R4 அது ஒரு வருஷம், அப்படி ஒரு ஒரு வருஷமா 3 4 வருஷம் 5 வருஷம் கூட இதுக்கு ஆகலாம். இப்ப இருக்கக்கூடிய நிலையில இவன் இந்த சைக்கிள்ல சப்போர்ட் 2 கடந்து வந்திருக்கிறான். ஸோ இப்போ சப்போர்ட் 2 கடந்திருக்கிறான்னா சப்போர்ட் 1க்கு வரணும். அதுக்கப்புறமா அவங்க வந்து பிரேக் பாயிண்ட் ரீஜனுக்குள்ள வரணும். ஸோ இப்போ இதில் கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்களை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது அங்கே சப்போர்ட் 1ங்கிறத நான் இங்கே R1ன்னு மாற்றிருக்கிறேன் இந்த சார்ட்ல பார்க்கறதுக்காக. ஸோ இப்போ இந்த வந்து என்ன பண்றான், R1 bottom வரைக்கும் டச் பண்ணிட்டு இப்போ கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். அப்படி கரெக்ஷன் எடுத்தான்னா இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்னு நம்ம கனெக்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 25 195 195 கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க S1 zone வந்து 170லேருந்து 128, ஹை வந்து 170, லோ வந்து பாட்டம் வந்து 178, இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வந்து 150. ஸோ இப்போ இங்கே வந்து அவன் 170ல சப்போர்ட் எடுக்க போறானா, இல்லாட்டி 150ல சப்போர்ட் எடுக்க போறானா, இல்லை 128ல சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். S1 zone 170 to 128. Suppose 128 உடைச்சு சப்சிக்வெண்டா கரெக்ஷன் கண்டினியூ ஆகுது, ஃபால் கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னா S2ஓட ரேஞ்ச் வந்து 90 to 66. இதுக்கு இடையில நம்ம S1க்கு S2க்கும் நடுவில் ஒரு மிட் பாயிண்ட் போட்டுக்கிறது நல்லது. நான் அதில் கால்குலேட் பண்ணலை, ஆனால் நம்ம எப்போதுமே கால்குலேட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ S2 range 90 to 66. மாற இவன் இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்தே எங்கேயாவது சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க R1 region 221லேருந்து 280, மிட் பாயிண்ட் இதுக்கு அந்த ரீஜனுடைய மிட் பாயிண்ட்னு பார்த்தோம்னா 250, 250. ஸோ இப்போ 221, 250, 280. அதை உடச்சி இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க ஸ்டார்ட் ப்ரைஸ், நம்மளுடைய ஸ்டார்ட் ப்ரைஸுங்கிற ப்ரைஸான 350க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதை உடச்சி போனான்னா பிபி பிரேக் பாயிண்ட் வந்து 430. ஸோ இப்போ இதெல்லாம் தான் நம்ம வாய்ப்பா இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வையில் இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.